நான் உங்கள் கிரைட்டன். இப்போ பார்க்குறது என்னென்னா மட்ட சிங்கி sand lapster. இது வந்து மேக்ஸிமம் ஃபாரினுக்கு தான் எக்ஸ்போர்ட் ஆகும். இங்கே பாருங்கள், இதில் அந்த மஞ்சள் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் இந்த சாண்ட் லாப்ஸ்டரோட முட்டை. இதில் வந்து கிட்டத்தட்ட பல லட்சக்கணக்கில் உயிரினங்கள், அதாவது பல லட்ச சாண்ட் லாப்ஸ்டர்ஸ் இருக்குது இதில். இதோட கிரேடு வந்து ஒரு ரெண்டு கிரேடாக நம்ம பிரித்து கொடுப்போம் கம்பெனிக்கு கொடுக்குறது. அதாவது எப்படின்னா, இந்த கிரேடு வந்து ஒரு நூற்றி எழுபதுக்கு மேலே நம்ம கம்பெனிக்கு ஃபஸ்ட்டு, நூற்றி எழுபதுக்கு கீழே கம்பெனிக்கு செகண்ட் கொடுப்போம். இது வந்து மேக்ஸிமம் ஃபாரினில் தான் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதாவது இதுக்கப்புறம் இதில் வந்து ஃபா ஃபாரின் போகிறதுக்குள்ளே நிறைய வகையான ப்ராசஸ் இருக்குது. இந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சு அது ஃபாரின் போகும்போது இந்த பூ மேக்ஸிமம் இருக்காது. அதேமாதிரி மீட் வந்து பியூர் ஒயிட்டாகவே இருக்கும். இந்த இந்த இருக்கு பாருங்க, இதே லெவலில் இருக்கும் இது ஃபுல்லாக. அது மாதிரி இங்கே இருக்கிற ஒரு சில அழுக்குகள்லாம் இருக்காது. மேலே ஒரு மாதிரி மாங்கு மாதிரி இருக்கும், அந்த மாங்கு எதுவுமே இருக்காது. இதோட சுவை வந்து நம்ம லைவ் லாப்ஸ்டர் சாப்பிட்ருந்தீங்கன்னா தெரியும், அதுக்கு ஈடான சுவையாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு கால் பண்ணலாம், இல்லைன்னா மெசேஜ் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எடுத்து கொடுக்குறேன். Thank you.